இந்தியாவில் உள்ள யூடியூபர்ஸ் அண்ட் இன்ஃப்ளூயன்சர்ஸை வந்து ஸ்லீப்பர் செல்ஸாக மாற்றுறதுக்கான ஒரு மிகப்பெரிய விஷயமே நடந்திருக்குங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜோதி மல்கோத்ரா அப்படிங்கிற ஒரு யூடியூபர் வந்து கைது பண்ணியிருந்திருப்பாங்க. இது மாதிரி பாகிஸ்தானுக்காக இங்கே உளவு பார்த்தாங்க அப்படின்னு. முந்தா நாள் வந்து பார்த்துட்டிங்கன்னா பஞ்சாபில் இது மாதிரி ஒரு யூடியூபர் வந்து உளவு பார்த்துருக்காங்க அப்படின்னு கைது பண்ணியிருக்காங்க. இப்படி இந்த ரெண்டு பேர்கிட்ட விசாரித்ததில் பல திடுக்கிற தகவல்கள் வந்து வெளில வந்திருக்கு. நம்ம துப்பாக்கி படத்தில் பார்த்துருப்போம் இது மாதிரி ஸ்லீப்பர் செல்ஸ் அங்கே எங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு. ஆனால் ஒரு யூடியூபர் இன்ஃப்ளூயன்சர்ஸை வந்து ஸ்லீப்பர் செல்ஸை வச்சா எப்படி இருக்கும், அதை ரியலாக வந்து ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க. இதை பற்றி தான் உங்கள்ட்ட டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். போன மாதத்தில் வந்து இந்த பஞ்சாப்பு, ஹரியானா, இந்த ஊபி இந்த இடத்துல எல்லாம் இந்த பாகிஸ்தானுக்கு உளவு வேலை பார்க்குறதுக்குன்னு சில ஆளுங்க இருக்காங்கப்பா அப்படின்னு தகவல் கிடைக்கிது. இதனால் வந்து போலீஸ் மும்முரமாக போய் ஒரு பதினோரு பேரை வந்து கைது பண்ணுறாங்க. அந்த பதினோரு பேரில் ஒருத்தர் யார் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜோதி மல்கோத்ரா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு யூடியூபர். இந்த யூடியூபருக்கு என்ன வேலைன்னா, இந்த இவங்க வந்து லேடி, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எங்கே எங்கேயாவது வெளில போக வேண்டியது, வெளியூர் போக வேண்டியது, அதை வந்து வீடியோ எடுத்து போட வேண்டியது, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவங்க. ஆனால் சைடில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியாவுக்குள்ளே என்ன நடக்குதோ அந்த தகவலை பூரா அந்த உளவு அமைப்புக்கு வந்து சொல்ல வேண்டியது. இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மாட்டிடுறாங்க. இவங்கள்ட்ட வந்து பல கிடுக்குப்பிடி விசாரணை நடக்குது. இதில் பல தகவல்கள் வந்து வெளில வருது. இவங்களுக்கு கிடைக்கிற தகவலை வந்து யாருக்கு அனுப்புவாங்கன்னா, இந்தியாவில் டெல்லி இருக்குல்ல, நம்ம நம்ம இந்தியாவில் டெல்லி இருக்குல்ல, அங்கே பாகிஸ்தான் எம்பசியில் டேனிஷ் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து வேலை பார்த்தாப்புல. அவருக்கு தான் எல்லா தகவலையும் வந்து அனுப்ப வேண்டியது. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அந்த டேனிஷை வந்து நாடு கடத்திடுறாங்க. இந்த யூடியூபர் மட்டும் இல்லாமல் முந்தா நாள் இதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா பஞ்சாபில் போலீஸ் எல்லாம் பரபரப்பாக இருக்கிறாங்க. ஜஸ்பீர் சிங் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு யூடியூபரை வந்து கைது பண்ணுறாங்க. இந்த யூடியூபர் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஜோதி மல்கோத்ரா பண்ண மாதிரியே அங்கே எம்பசியில் இருக்கிற ஒரு டேனிஷ் அப்படிங்கிற ஒரு ஆளுக்கு வந்து தகவலை பூரா வந்து அனுப்ப வேண்டியது, அவங்களுக்கு அனுப்ப வேண்டியது, இன்னொருத்தங்களுக்கு அனுப்ப வேண்டியது, என்னென்ன தகவல் கிடைக்குதோ அது எல்லாத்துலேயும் எல்லாத்துக்கும் அனுப்ப வேண்டியது. இதை தாண்டி இந்த ஜோதி மல்கோத்ரா யூடியூபரோட இந்த ரெண்டு யூடியூபருமே வந்து பாகிஸ்தானில் ஒன்றா இருந்திருக்காங்க. அந்த ஃபோட்டோலாம் வந்து வெளில வந்துருந்துருக்கு. பாகிஸ்தானுக்கு இந்த ஜஸ்பீர் சிங் வந்து மூணு வாட்டி வந்து போயிட்டு வந்துருந்துருக்காப்புல. எதுக்கு போகிறாப்புல அப்படிங்கிறது தெரில. எப்படி இவன் வந்து ஸ்பையாக மாறினாங்கிறதும் தெரில. போலீஸ் வந்து இவன் ஸ்பைப்பா அப்படின்னு கண்டுபிடிச்ச உடனே தூக்கிடுறாங்க. தூக்கி கிடுக்குப்பிடி விசாரணை நடக்குது. இதில் பல தகவல்கள் வந்து வெளில வருது. இவன்ட்டேருந்து மின்னணு சாதனங்கள் வந்து கை பண்ணுறாங்க. அதுலேருந்து பல பாகிஸ்தான் நம்பரை வந்து எடுக்கிறாங்க. அந்த பாகிஸ்தான் நம்பரை வந்து தடயவியல் நிபுணர்கள் வந்து இப்போ செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் வந்து ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்குது. இவன்கிட்ட வந்து கேட்டு நீ யார் யாருக்கு அனுப்புன, நீ என்னென்ன பண்ண, எப்படி போன அப்படிங்கிற நிறையா விசாரணைகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்குங்க. இந்த ரெண்டு பேரும் பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அப்போ தான் என்ன நடந்திருக்குதுங்கிறது தெரிய வந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஸ்பையாக மாறினாங்கன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தானில் உட்காந்துக்கிட்டு ஒரு லேடி, நௌஷாபா ஷஷாத் மசூத் அப்படின்னு சொல்லப்படுற லேடி, இவங்க அங்கே ஒரு ட்ராவல் ஏஜென்சி தான் வச்சுருக்காங்க, லாகூரில் வச்சுருக்காங்க. அது பேர் ஷையானா ட்ராவல் அண்ட் டூரிசம்.
அங்கே உட்காந்துக்கிட்டு ட்ராவல் ஏஜென்சி நடத்திக்கிட்டு ஒரு மிகப்பெரிய வேலையை பார்க்குறாங்க. அது வந்து ஒரு போர்வை தான் அந்த ட்ராவல் ஏஜென்சி அப்படிங்கிறது. பின்னாடி வந்து ஐஎஸ்ஐயில் வேலை பார்க்குறாங்க. ஐஎஸ்ஐனா இன்டர் சர்வீசஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற பாகிஸ்தானோட உளவு அமைப்பு. அதில் ஒரு ஆளாக அவங்க வந்து இருக்கிறாங்க. அந்த அமைப்பு என்ன சொல்லுதோ அதை வந்து இவங்க வந்து பண்ணுவாங்க. அதை தாண்டி இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ரிட்டையர்டான சிவில் சர்வீஸ் ஆஃபீஸர். இப்படி முக்கியமான பின்னணி கொண்ட இந்த லேடி ட்ராவல் ஏஜென்சிங்கிற பேரில் இங்கே இருக்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸ் யூடியூபர்ஸை வந்து ஸ்லீப்பர் செல்ஸாக மாற்றுறதுக்கான மிகப்பெரிய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தெரிய வருது. அந்த ஐஎஸ்ஐன்னு சொன்னல, அதில் வந்து உங்களுக்கு ஒரு கோட் நேம் கொடுத்துருக்காங்க, Madam N அப்படின்னு சொல்லப்படுற கோட் நேம். இதை வச்சு தான் வந்து கூப்பிட்றாங்க. இவங்க எப்படி இங்கே உள்ள இன்ஃப்ளூயன்சர்ஸை மீட் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கும்ல. அதுக்கான காரணம், ஒரு இப்போ இங்கேருந்து ஒரு பொதுமக்களோ இல்லாட்டி ஒரு இன்ஃப்ளூயன்சரோ ஸ்ட்ரைட்டாக இப்போ டூரு, அதாவது சுற்றுலா விசா கிடைக்கணும்னு வைங்களேன், அது அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது, ஒரு முறையான வழிமுறை இல்லை. ஆனால் அந்த லேடி நினச்சா உடனே முடியும். அது எப்படின்னா, ஐஎஸ்ஐயில் இருக்கிறாங்கள உளவு அமைப்பில், அந்த லேடி மட்டும் ஒரே ஒரு ஃபோன் கால் பண்ணால் போதுங்க, ஈஸியாக டூரிஸ்ட் விசா வந்து கிடைக்கும், ஈஸியாக பாகிஸ்தானுக்கு வந்து போயிட்டு வந்துடலாம். இப்படி சில யூடியூபர்ஸு யூடியூபர்ஸு இன்ஃப்ளூயன்சர்ஸை வந்து டார்கெட் பண்ணி வந்து தூக்க வேண்டியது. இங்கே இப்போ பாகிஸ்தானுக்கு வரணும்னு நினைப்பாங்கல்ல, அவங்கள வந்து வர வைக்க வேண்டியது. காசு பெரிய லெவலில் வாங்கிக்கிட்டு, எப்பா நீ பாகிஸ்தான் வரணுமா, நீ இவ்வளோ ரூபா கொடு, உன்னை பாகிஸ்தானுக்கு கூட்டாந்து விட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி காசை வாங்கிக்கிட்டு ஒரு ஃபோன் கால் வந்து டெல்லிக்கு பண்ண வேண்டியது. எப்பா நம்ம எம்பசி இருக்குல்ல, இது மாதிரி வந்து ஒருத்தன் விசாவுக்கு வருவான், அவனுக்கு வந்து நீ அப்ரூவல் பண்ணி விடு அப்படின்னு சொல்ல வேண்டியது. இப்படி பண்ணி விட்டு பல பேர் பாகிஸ்தானை போய் டூரிஸ்ட் விசாவில் பார்த்துட்டு மறுபடியும் ரிட்டனுக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து வருவாங்க. இது மாதிரி பல பேர். அதில் ஒரு சில பேரை டார்கெட் பண்ணி, எப்பா இவன் நம்மளை கரெக்டாக இருப்பான்ப்பா ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அப்படின்னு டார்கெட் பண்ணி தூக்க வேண்டியது. இது மாதிரி அவனை வந்து என்ன பண்ண வேண்டியதுன்னா, அங்கே இருக்கிற இராணுவ இராணுவ ஆளுங்க இருப்பாங்கல்ல, அவங்கள வந்து மீட் பண்ண வைக்க வேண்டியது. அதை தாண்டி இந்த ஐஎஸ்ஐன்னு சொன்னல, அவன் ஆஃபீஸர்ஸ் வந்து மீட் பண்ண வைக்க வேண்டியது. இப்படி பேசி நல்ல மூளைச்சலவை பண்ணி சில யூடியூபர்ஸை வந்து இது மாதிரி மாற்ற வச்சிட வேண்டியது. இப்படி மாற்றிட்டு அவங்க மறுபடியும் இந்தியாவுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா இந்தியாவுக்கு வந்துட்டு இங்கே என்னென்ன தகவல் கிடைக்குதோ அது எல்லாத்தையும் அவங்களுக்கு வந்து பரிமாற வேண்டியது. இது மாதிரி சில யூடியூபர்ஸ் வந்து பண்ணுறாங்க. இந்த லேடியோட அல்டிமேட் டார்கெட் என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட ஐநூறு யூடியூபர்ஸ் இன்ஃப்ளூயன்சர்ஸை வந்து ஸ்லீப்பர் செல்ஸாக மாற்றுறது தான் ஒரு மிகப்பெரிய டார்கெட்டே இந்த லேடிக்கு. யோசிச்சு பாருங்கள், துப்பாக்கி படத்தில் சொல்லுவாங்க இது மாதிரி ஸ்லீப்பர் செல்ஸ் இந்தியா ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னு. ஆனால் இது வந்து ஒரு யூடியூபர்ஸ் இன்ஃப்ளூயன்சர்ஸை வந்து ஸ்லீப்பர் செல்ஸாக மாற்றுறதுக்கான மிகப்பெரிய வேலையை இந்த லேடி வந்து எடுத்து வந்திருக்காங்க. அதில் ஒரு சில பேரை வந்து அவங்க வந்து மாற்றி இருந்திருக்காங்க. எத்தனை பேர் மாறி இருந்திருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு கொண்டு தெரியாது. ரெண்டு பேர் வந்து இப்போ வந்து அந்த ஒரு பெரிய யூடியூபர்ஸாக வந்து மாட்டிருந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், அந்த அளவுக்கு ஒரு பெரிய தில்லாலங்கடி வேலையே ஒரு மிகப்பெரிய போர்வை, ட்ராவல் ஏஜென்சிங்கிற போர்வையில் வந்து இருந்துக்கிட்டு அவங்க வந்து பண்ணியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லேடிக்கு எப்படி இன்ஃப்ளூயன்சர்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத ஐஎஸ்ஐயும் பாகிஸ்தானோட இராணுவம் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நடக்குது. கிட்டத்தட்ட கடந்த ஆறு மாதத்தில் மூவாயிரம் இந்தியர்கள் வந்து பாகிஸ்தானை போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க இந்த லேடி மூலம். ஆயிரத்தி ஐநூறு வெளிநாடு வாழ் இந்தியர்கள் வந்து போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க, அதாவது என்ஆர்ஐ.
இத்தனை பேரில் எத்தனை பேர் வந்து ஸ்லீப்பர் செல்ஸாக மாறியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு சில பேர் தான் வந்து இருப்பாங்க. இதில் எல்லாரும் யூடியூபர்ஸ் வந்து கிடையாது, பொதுமக்கள் வந்து போயிட்டு வந்துருக்காங்க. இவங்க எல்லார்ட்லையும் இவங்க எல்லார்ட்டையும் வந்து பயங்கர ஒரு பயங்கரமாக காசை வந்து வசூல் பண்ண வேண்டியது. இதில் வந்து குறிப்பிட்ட காசை மட்டும் எடுத்துக்கிட்டு மிச்ச காசை வந்து இந்தியாவுக்கு எதிராக வந்து பரப்புரை பண்ண வேண்டியது. இது மாதிரி பல விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பகல்காம் அட்டாக் நடந்தது இல்லைங்க, அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா சில யூடியூபர்ஸு இங்கேருந்து அங்கே போயிட்டு போயிட்டு வந்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிய வந்துருந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய விஷயம் அவங்க பண்ணுறாங்க. காசு பல ரூபா வந்து இந்த யூடியூபர்ஸு பொதுமக்கள்கிட்டேருந்து வந்ததில்ல அந்த ட்ராவல் ஏஜென்சிக்கு, அந்த காசை வச்சுட்டு இங்கே ஏஜெண்ட்டை பிடிக்கிறாங்க. இந்தியாவுக்குள்ளே வந்து ஏஜெண்ட்டை பிடிக்கிறாங்க. டெல்லியில் ஏஜெண்ட் வைக்க வேண்டியது, பிற முக்கியமான நகரத்தில் வந்து ஏஜெண்ட்டை வச்சு இது மாதிரி பாகிஸ்தான் யார் யாரெல்லாம் போகணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்களெல்லாம் குறி வச்சு, எப்பா நீ பாகிஸ்தான் போகணுமா வா, எவ்வளோ ரூபா கட்டு, நீ போயிட்டு வரலாம் அப்படின்னு வந்து சொல்ல வேண்டியது. இப்படி பல இடங்கள்ல இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஏஜெண்ட்டை வச்சு. அந்த ஏஜெண்ட்டு இன்னும் சில விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. இந்த சில பொதுமக்கள் இருப்பாங்கள்ல, அவங்க எல்லாரையும் வந்து மூளைச்சலவை பண்ண வேண்டியது. எப்பா பாகிஸ்தான் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லி மூளைச்சலவை பண்ணி சில தகவல்களை வந்து கறந்துக்க வேண்டியது அப்படின்னு இந்த ஏஜென்ட்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சோசியல் மீடியா இருக்குல்ல, அதில் வந்து சும்மா பொய் பிரச்சாரம் அள்ளி தெளிக்க வேண்டியது. பல புகழையும் பெருமையும் வந்து அந்த ட்ராவல் ஏஜென்சி இருக்குல்ல, அதுக்கு வந்து அள்ளி தெளிக்க வேண்டியது. இந்த ட்ராப்பில் வந்து மாட்டிக்குவாங்க. இது மாதிரி பல விஷயங்களை அங்கே பாகிஸ்தானில் லாகூரில் ஒரு ரூமில் உட்காந்துக்கிட்டு இந்த லேடி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து வச்சுக்கிட்டு இதெல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு தெரில. இங்கே இந்தியாவில் இருக்கிற இன்ஃப்ளூயன்சஸ் சில பேர் வந்து அதில் வந்து உளுந்துடுறாங்க. எப்படி இந்தியாவுக்கு எதிராக அந்த தகவல்களை எல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய புதிராக வந்துருக்குது. பாகிஸ்தான் வந்து காசு பத்தலை அப்படின்னு கடன் வாங்கியெல்லாம் வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்களோட பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்த வழியை பார்க்காம இராணுவத்தில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி எப்பா இந்தியாவை எப்படிப்பா குடைச்சல் கொடுக்கலாம் அப்படின்னு தான் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பகல்காம் அட்டாக் பண்ணோன்னே நம்ம ஒரு அட்டாக் பண்ணால் அவங்க வந்து ட்ரோன் அட்டாக் பண்ண வேண்டியது அப்படின்னு பல விஷயம் வந்து நடந்துச்சு. அதெல்லாம் ஒரு பக்கம் போணுச்சு அப்படின்னா இந்த சைபர் அட்டாக் பண்ண வேண்டியது, இது மாதிரி ஸ்லீப்பர் செல்ஸாக மாற்றுறதுக்கு பல விஷயங்களை பண்ண வேண்டியது அப்படின்னு பல கிருத்துருவமான வேலைகள் எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி தண்டனை கொடுக்கறது அப்படின்னு தெரிலங்க. அதை தாண்டி இங்கே இருக்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸு யூடியூபர்ஸு சில பேர் இப்படி மாறி இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட அவங்க எதிரி, இவங்க தேச துரோகி அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்குறதுன்னு தெரில. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.